மேச ராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூ போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கறக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க மேசராசிக்காரங்க செவ்வாயை ராசி அதிபதியாக கொண்டவங்க அஸ்வினி பரணி கார்த்திகை ஒன்றாம் பாதம் நட்சத்திரக்காரங்க ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க மேசராசிக்காரங்க போர்குணம் கொண்டவங்க உங்கள் கிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டும் மட்டுமே நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான் வெட்டு ஒன்று துண்டு உண்மை நியாயத்திற்கு கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க இதனால தான் மேசராசிக்காரங்களுக்கு துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாம பார்த்துக்குவாங்க இதனால பாக்கிறவங்க எல்லாருமே மேசராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க ஆனால் சாப்பாடு கூட கஷ்டப்படுறதே உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க உங்கள் சொந்தக்காரங்க நண்பளுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்கள் கிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் மேச ராசிக்காரங்க மேசராசிக்காரங்க வாழ்க்கையில் தினம்தோறும் ஏதாவது ஒரு பிரச்சனை புதுசு புதுசாக வந்துக்கிட்டு தான் இருக்குது நீங்கள் இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்கலாம்னு பார்ப்பீங்க ஆனால் காலையில் எந்திரிச்சு பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும் மேசராசிக்காரங்க தங்களுடைய வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் நீங்கள் நல்லது நடக்க நினச்சிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் அப்படின்னா புதுசாக ஒரு கஷ்டமும் பிரச்சனையும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும் மேச ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலைன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியல சாமி தயவு செஞ்சு என்னை வந்து கூடிய கூட்டிகிட்டு போயிரு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்னைக்குமே குறிக்கோளா இருக்கிறவங்கதான் ராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும் அது கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை போயிடும் இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற தான் நிறைய மேசராசிக்காரங்க இருக்கீங்க நீங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலை உங்களை தேடி பிரச்சனை வந்துகிட்டு தான் இருக்கு இதனால் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க இனி வரக்கூடிய நாட்கள் மேசராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட ஏகப்பட்ட நன்மைகள் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம் இனி வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய முதல் மாற்றமே பார்த்திங்கன்னா நீங்கள் கடந்த காலகட்டங்களில் நிறைய இடத்துல அவமானப்பட்டு அசிங்கப்பட்டிருப்பீங்க அந்த அவமானத்திலிருந்து மீண்டு வந்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற போகிறீங்க ஏன்னா உங்களுக்கு ஏழர சனியானது ஆரம்பித்து நடந்துக்கிட்டு இருக்கு ஐயையோ ஏழர சனியாக அவ்வளோதான் மேசராசிக்காரங்களையும் முடிஞ்சாங்க அப்படி இப்படி நிறைய பேர் உங்களுக்கு பயமுறுத்தி விடுவாங்க அதாவது பார்த்தீங்கன்னா மேசராசி மூலமாக உங்களுக்கு தாக்கம் இருக்கிறது உண்மைதான் ஆனால் வந்து அது ஒரு கோடி மேசராசிக்காரங்க இருக்காங்க அப்படின்னா எல்லாருக்குமே இது இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது இருக்காது இதில் குறிப்பிட்ட ஒரு சில ஜாதகக்காரர்களுக்கும் ஒரு சில நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டுமே இதனுடைய முழுமையான தாக்கம் இப்படி இருக்குமே தவிர மீதி யாருமே இதை நினச்சி பயப்பட தேவை கிடையாது அப்படி அதனுடைய தாக்கம் இருந்தாலுமே கூட வரக்கூடிய கிரக மாற்றங்கள் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய ஆறேழு மாதங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுடைய அப்படிங்கிறது முழுவதுமாகவே மாறப்போகுது ஏன்னா சனி பகவானினுடைய வக்ர நிவர்த்தி உங்களுக்கு ஸ்டார்ட் ஆக போகுது இந்த மே ஜூலை பன்னெண்டாம் தேதிக்கு பிறகு அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கையும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பயிற்சியோட முழு பலனும் உங்களுக்கு இந்த வரக்கூடிய நாட்களில் முழுமையாக கிடைக்கிறதுனால உங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே உங்களுக்கு பார்க்கப்படுது இந்த குரு பயிற்சி மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு பலனல் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்கள்லாம் நிச்சயமாக கிடைக்க போகுது குறிப்பாக உங்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு மேசராசிக்காரங்க போக போகிறீங்க அப்படி பொருளாதாரத்தில் முன்னேறிட்டிங்கன்னாவே போதும் உங்களுக்கு எந்த எதுவும் இருக்காது ஏதோ கடந்த காலகட்டங்களில் ஒரு கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பஞ்சாயிரம் சம்பளத்துக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் ஆனால் நீங்கள் படித்த படிப்புங்கிறது வேறையாக இருக்கும் உங்களுக்கு பிடிச்ச ஜாப்புங்கிறது வேறையாக இருக்கும் சம்மந்தம் இல்லாமல் இந்த ஒரு வேலையை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க இதிலிருந்து எப்படா வெளியே போவோம் நம்ம நம்ம எப்போ மேலே வருவோம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க இனி உங்கள் தகுதிக்கு ஏற்ப நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி இல்லை ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ பேங்க் சீட்டோ நீங்கள் எங்கள் வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது கோர்ட்டு கேஸ்னு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும் சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும் சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லர் வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் தொல்லை கொடுத்துருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினைச்சு வேலை செஞ்சிருப்பீங்க ஆனால் உங்களுக்கு இன்னைக்கு தேதி வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது நீங்க வேலை செய்கிற இடங்கள் மூலமாக உங்களுக்கு கிடைச்சிருக்காது இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு கிடைக்க போகுது இனி உங்க வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்த அசல் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க இனி நினைச்சது எல்லாமே நடக்கும் தொழிலில் வியாபாரம் தடையில் அனைத்தும் விலகும் லாபம் அதிகமாக கிடைக்கும் முன்னேற்றம் உண்டாகும் வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும் குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும் தெய்வ சிந்தனை அதிகமாகும் பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும் உறவில் இருந்த சண்டை சச்சரவை முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும் கிடந்த மீண்டும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும் தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும் ஏற்றுமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும் நீங்க செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும் கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை நிலைங்கிறது ராசிக்காரர்களுக்கு நிறைய பிரச்சனையும் சிக்கலையுமே அதிகமாக சந்திச்சிருப்பீங்க குறிப்பாக ஆண்களை விட பெண்களுக்கு தான் எளிமையாக திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது வரணும் ஈஸியாக கிடைச்சிருது இருக்கிறதுலேயே ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் ஏன்னா வயதும் பார்த்தீங்கன்னா முப்பது முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு முப்பத்தேழு வயது வரைக்குமே நிறைய ஆண்கள் வந்து திருமண நிலையை அடையாமல் கஷ்டப்பட்டு இருக்கிறீங்க கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரணம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக அமையும் வாழ்க்கை துணையை இழந்த மேசராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரன் தப்பாக தப்பாக பேசிடுவாங்களா இல்லை ஊருக்காரை தப்பாக நினைச்சிருவாங்களா இல்லை அவங்கன்னு நினைப்பாங்க இவங்கன்னு நினைப்பாங்க அப்படின்ட்டு நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காமல் இருக்கீங்க ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும் குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கிய மேசராசி நேரில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது சாமி அஞ்சு வருஷம் ஆகுது எட்டு வருஷம் ஆகுது நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை வாரத்தில் மூணு நாள் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு எங்களுக்கு எப்போ தான் குழந்தை பாக்கியம் கிடைக்கும்தான் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க கண்டிப்பாக அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியறதுக்குள்ள விரைவில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டாகும் பிரிந்து இருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க கடந்த காலகட்டங்களில் காதலில் அதிகமான தோல்வி செஞ்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க மேச ராசிக்காரங்க தான் ஏன்னா லவ் பண்ணிட்டு இருப்பீங்க திடீர்னு ஒரு சண்டை சச்சரவை ஈகோ பிரச்சனை மூலமாக அந்த லவ் வந்து பிரேக்கப் ஆகிருக்கும் இல்லை வீட்டில் போய் சொல்லும் போது பெற்றோர்கள் வந்து உங்களுக்கு தடையாக இருந்திருப்பாங்க உங்களுடைய காதலுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும் வீட்டில் போய் சொல்லும் போது பெற்றோர்களே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க உங்கள் எளிமையான பேச்சு திறமையெல்லாம் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து எழுப்பீங்க சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன் முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது இதை நினச்சி வீட்டில் கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க என்னடா இது சொந்தக்காரங்க வீட்டில் எல்லாரு வீட்லேயுமே ஃபங்க்ஷன் நடத்துகிறாங்க நம்ம வீட்டில் ஒரு நம்ம பையனுக்கு பிள்ளைக்கு ஒரு ஃபங்க்ஷன் வைக்க முடியலையா அப்படின்னு ரொம்பவே வருத்தப்பட்டிருப்பாங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் குடும்பத்தில் திருமணம் சீமந்தம் புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே வரக்கூடிய நாட்களில் தொடர்ந்து நடக்க போகுது சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்க முயற்சி பண்ணுவீங்க அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் மேசராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டி மடங்காக கிடைக்க போகுது இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாகவே முடிய போகுது என வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் இருக்கிறதுனால உங்களுடைய கடன் வந்து அஞ்சு லட்சமாக இருக்கலாம் பத்து லட்சமாக இருக்கலாம் இருக்கலாம் எவ்வளவு இருந்தாலுமே உங்களுடைய அனைத்து விதமான கடனையுமே நீங்க விரைவில் கட்டி முடிக்க அந்த அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் நிச்சயமாக இருக்க போது வரக்கூடிய வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போது உங்களுடைய சொந்தக்காரன் நண்பர்களே பார்த்தீங்கன்னா பொறாமை கொள்ள போறாங்க நம்ம கூட இருந்தவன் திடீர்னு கார் வாங்கிட்டான் பைக் வாங்கிட்டான் வீடு கட்டிட்டான் கல்யாணம் களியமாம் அப்படின்னு வந்து அதிகமாக வந்து வன்மத்தை செலுத்த போறாங்க உங்களுடைய நண்பர்களும் துரோகிகளுமே உங்களுக்கு எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் உங்களை அழிக்கணும் அப்படிங்கறதுக்காகவே நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணுவாங்க இருந்தாலுமே கூட நீங்க கொஞ்சம் கவனமோ கவனத்தோடு செயல்படக்கூடியது ரொம்ப ரொம்ப நல்லது வரக்கூடிய நேரத்தில்